அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போவது தலைப்பு, பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா எப்படி அறிவது? ஆணா பெண்ணா அறிவதற்கு அந்த குழந்தையின் தாய் தந்தை கணவன் மனைவியுடைய இருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஆண் ராசியா பெண் ராசியா, ஐந்தாம் அதிபதி ஆண் கிரகமா பெண் கிரகமா இல்ல அலிக்கிரகமா, இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன, இதெல்லாம் இணைத்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நாம் அறிய முடியும் பிறகு குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பது. முதல்ல பன்னெண்டு ராசியில் ஆண் பெண் ராசி உள்ளது. அந்த பன்னெண்டு ராசியில் எது ஆண் ராசி எது பெண் ராசி என்பதை நாம் முதலில் பார்ப்போம். இது ரொம்ப சுலபமான விஷயம்தான். இதில் மேசம் முதலாவது உள்ள ராசி ஆண் ராசி, அடுத்து பெண், அடுத்து ஆண், அடுத்து பெண், அடுத்து ஆண், அடுத்து பெண், அடுத்து ஆண். இது மாறி மாறி வரும் ஒவ்வொரு ராசியும். முதல்ல ஆண் ராசி பெண் ராசி ஆண் ராசி பெண் ராசி இப்படி மாறி மாறி வரும். பெண் ஆண் பெண் ஆண் பெண். இப்போ இந்த பாத்தீங்கன்னா இங்கே நம்முடைய ஜோதிடத்தின் முதன்மையானவர்கள் யார்? சூரியனும் சந்திரனும். சந்திரன் சூரியன். இங்கே சந்திரனை நாம் தாய்க்காரனாகவும் சூரியனை தந்தைக்காரனாகவும் எடுத்துக்கொள்கிறோம். இவங்கதான் முதன்மையானது. இங்கே இவர் ஆண், இது பெண். இந்த முறைப்படி மிச்ச இருக்கிற ராசிகளை பாத்தீங்கன்னா இந்த பத்து ராசிகளில் இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள். இந்த பத்து ராசிகளில் இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்களான செவ்வாய், சனி, புதன், சுக்கிரன், குரு. இவர்களுக்கு ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ஒரு வீடு ஆண் ராசியாகவும் இன்னொரு வீடு பெண் ராசியாகவும் வரும். பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரனுக்கு ரிஷபம் பெண் வீடு, அடுத்து துலாம் ஆண் வீடு, அடுத்து புதனுக்கு பாருங்க மிதுனம் ஆண் வீடு, கன்னி பெண் வீடு, அதுக்கடுத்து செவ்வாய் பாருங்க மேசம் ஆண் வீடு, விருச்சிகம் பெண் வீடு, அதற்கடுத்து குருக்கு பாத்தீங்கன்னா தனுசு ஆண் வீடு, மீனம் பெண் வீடு, அடுத்து சனிக்கு கும்பம் ஆண் வீடு, மகரம் பெண் வீடு. இந்த இருவரும் ஆண், இவர் இருவரும் பாத்தீங்கன்னா சந்திரன் பெண் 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 ராசி, சூரியன் ஆண் கிரகம், ஆண் ராசி எடுத்துக்கொண்டு மித்த உள்ள இந்த பத்து ராசிகளில் மற்ற கிரகங்கள் ஆளுக்கு இரண்டு வீடுகளாக எடுத்துக்கொண்டு அதில் ஒரு ஆண் வீடும் ஒரு பெண் வீடும் வரும். இதுதான் இந்த ஆண் ராசி பெண் ராசி ஆன அட்டவணை. இதை பார்த்தா நம்ம எளிமையா புரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து கிரகங்களுடைய எந்த கிரகம் ஆண் கிரகம், எந்த கிரகம் பெண் கிரகம் என்பதை நாம் இந்த அடுத்து பார்க்கவும். இப்ப இந்த இதை பார்த்துக்கோங்க, இதுதான் இந்த அட்டவணை. இதை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் எது ஐந்தாம் இடம், உங்க கணவன் ஜாதகத்தில் எது ஐந்தாம் இடம், இதை பார்த்து நீங்க ஓரளவு தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து அடுத்து பார்த்தோம்னா ஆண் கிரகம், ஆண் கிரகம், ஆண் கிரகம் சூரியன், செவ்வாய், செவ்வாய், குரு. இந்த மூன்றும் சூரியன், செவ்வாய், குரு, இந்த மூன்று கிரகமும் ஆண் கிரகங்கள். பெண், பெண் கிரகம் சந்திரன், சுக்கிரன். இந்த இரண்டும் பெண் கிரகங்கள். ஆண் கிரகம் சூரியன், செவ்வாய், குரு. பெண் கிரகம் சந்திரன், சுக்கிரன். அடுத்ததாக அலிக்கிரகம், அலிக்கிரகம், அலிக்கிரகம் சனி, முதியவர், முதியவர், கிழவன். எதை வச்சு நம்ம சனிய அழிக்கிறோம்னா ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவரால் அவர் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை பெண்ணும் இல்லை. காரணம் என்ன? அவருடைய வயதுல அவருடைய உடல்நிலை மாறுபட்டு சென்று அவர் ஆணுமற்ற பெண்ணுமற்ற ஒரு நிலையை அடைவார் அறுபது வயதில். அதனாலதான் சனியை நாம் இங்கே முதியவர், அலிக்கிரகம் என்றும் அழைக்கிறோம். அடுத்ததாக புதன். புதன் யாருன்னா புதனுமே ஒரு புதன் இப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பத்து வயது வரைக்கும், பத்து பதினஞ்சு வயது, ஒண்ணு பெண்ணாக இருந்தால் அவர் பூப்புனிதம் அடைய வேண்டும், அதாவது வயசுக்கு வேண்டக்கூடிய அந்த சடங்கு அடைய வேண்டும். ஆணாக இருந்தால் அதே மாதிரி முறைப்படி இந்த ரெண்டு நிலையை அடையாத வரை பாலவ பருவத்தில் இருக்கக்கூடிய நிலைதான் புதன். பாலவ பருவம் வரை நம்ம அவரை ஆணாக பெண்ணாக என்று நம்ம நிர்ணயிக்க முடியவே முடியாது. அந்த உடைய புதன் தான் பாலவ பருவம். பாலவ பருவம் புதனுடைய நிலை. புதனுடைய நிலை என்ன? இந்த பாலவ பருவம் தான். இதுதான் ஒவ்வொரு நிலை. அடுத்து ராகு கேதுக்கள். ராகுவை ஒரு மாதிரியா ஆண் என்று எடுக்கலாம். கேது பெண். இது நம்ம அவங்க அனுபவத்தை எடுத்துக்கொள்வதா, மற்றபடி அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இது என்னோட அனுபவத்தை நான் எடுத்தது. மற்றபடி பாத்தீங்கன்னா ஆண் கிரகம் என்றால் சூரியன், செவ்வாய், குரு. பெண் கிரகம் என்றால் சந்திரன், சுக்கிரன். சந்திரன், சுக்கிரன். அலி கிரகம் முதியவர் அலி, சனி. பாலவ பருவம் புதன். அடுத்து ராகு ஆண் பெண். இது என்னுடைய அனுபவத்தில் நான் ரெண்டு எடுத்துள்ளது. இதுதான் கிரகத்தினுடைய நிலைகள். அடுத்து இதை வைத்து இதை எடுத்து இது முடிஞ்ச பிறகு நம்ம எங்க போயிடணும், எந்த கிரகம் பார்க்குது, இந்த கிரகங்கள்ல எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுது, யார் பார்க்கிறா, இதை நம்ம முடிவு செய்து முடிவு எடுக்க வேண்டும். என்ன குழந்தை பிறக்கும். அடுத்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எடுப்பதற்கு முதலாவதாக குரு நிலை. குரு நிலை, குருவுடைய நிலையை அவன் அடையணும். குரு என்ன மாதிரி நிலைக்காரு, ஏன்னா குருதான் புத்திரக்காரன், அவருடைய நிலை எவ்வாறு இருக்கு இதை முதல்ல தெரிஞ்சுட்டு அதன் பிறகு இங்கே தசாபுக்தி. தசாபுக்தி இப்ப என்ன புக்தி நடக்குது, ஆண் கிரகத்தின் புக்தியா பெண் கிரகத்தின் புக்தியா, இதெல்லாம் வச்சுதான் பிறக்க போற குழந்தை என்ன குழந்தை என்பதை நாம் அறிய முடியும். ஒரு முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும், அடுத்த குழந்தை பிறக்கும். காரணம் என்ன, தசாபுத்தின் ரீதியாக இருந்தார்கள். தசாபுத்தின் ரீதியாக அந்த அந்த காலகட்டம் மாற்றமான ஒன்று அமையும். அதே இப்ப உதாரணத்துக்கு முதல் குழந்தை பிறக்கு ஆண் குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாய் இரண்டாவது முறையாக கர்ப்பமடையும் போது நாம் அடுத்து பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணா என்பதை சொல்ல முடியும். எப்படின்னா இந்த தாய் என்பவருடைய ஜாதகத்தையும் இவருடைய ஜாதகத்தையும் இந்த பிறகு இருக்கிற முதல் குழந்தை இதுவுடைய மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானமாகிய மூன்றாம் இடம் என்ன நிலையில் உள்ளது, அது ஆண் ராசியா பெண் ராசியா, யார் பார்க்கிறா யார் இருக்கா, இதை வைத்து கண்டிப்பாக அடுத்து பிறக்கக்கூடிய இந்த குழந்தையுடைய தங்கச்சியா தம்பியா என்பதை கண்டிப்பாக நம்மால் சொல்ல முடியும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மிடம் ஜாதகம் பார்க்க எண்ணினால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை பல தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் தொழில் நிலையம், காரைக்குடி.